திருமணமாகி பதினோரு வருடமாகியும் குழந்தை இல்லை. காரணத்தை சொன்ன நாற்பத்தைந்து வயது பத்மபிரியா. தமிழ் திரையுலகில் திறமையான நடிகர்கள் சிலர் சில ஆண்டுகளை நடித்துவிட்டு திரையுலகை விட்டு சைலண்டாக ஒதுங்கி விடுவார்கள். அப்படி ஒரு திறமையான நடிகைதான் நடிகை பத்மபிரியா. இயக்குனர் நடிகர் சேரன் இயக்கத்தில் தவமாய் தவமிருந்து திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் நடிகை பத்மபிரியா. அவர் நடித்த பட்டியல், சத்தம் போடாதே, பொக்கிஷம், தங்க மீன்கள் போன்ற திரைப்படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை அவருக்கு பெற்றுத் தந்தது. தெலுங்கில் அவர் அறிமுகமாகி இருந்தாலும் தவமாய் தவமிருந்து திரைப்படம் மூலமாகவே மக்கள் மத்தியில் நல்ல பரிச்சயம் பெற்றிருந்தார் நடிகை பத்மபிரியா. சில வருடங்களாகவே எந்த திரைப்படத்திலும் நடிக்காமல் சினிமாவை விட்டு ஒதுங்கியே இருந்த பத்மபிரியா சில நாட்களுக்கு முன்பு யூடியூபில் சில நேர்காணல்களுக்கு பதிலளித்திருந்தார். பனிரெண்டு வயதிலிருந்தே நடனத்தை கற்க ஆரம்பித்து அதிலிருந்து சம்பாதிக்கவும் ஆரம்பித்திருக்கிறார் பத்மபிரியா. டெல்லியில் பிறந்து வளர்ந்த மலையாள குடும்பத்தை சேர்ந்தவரான இவர் எம்பிஏ பினான்ஸ் படிப்பை முடித்து மேல் படிப்பிற்காக நியூயார்க் சென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து சினிமாவிற்கு பிரேக் எடுத்து முதலாம் ஆண்டு கல்லூரியில் தனக்கு பிடித்த மாணவரை ஒரு வருடமாக டேட் செய்து பின்பு அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறினார். தங்களுக்கு திருமணம் ஆகி பதினோரு வருடங்கள் ஆகிறது என்றும் ஆனால் இன்னும் குழந்தை இல்லை என்றும் சிறிது வருத்தம் கலந்த தொனியில் கூறியிருந்தார் பத்மபிரியா. சிறுவயதிலிருந்தே சம்பாதிக்க ஆரம்பித்த நான் மேலும் பினான்ஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி படித்திருந்ததாலும் தனக்கு எந்தவித சொத்தும் இல்லை, கடனும் இல்லை என்றும் தெரிவித்தார். தான் எந்த ஒரு பணத்தையும் அசையும் சொத்துக்களாக வாங்காமல் ஷேர் மார்க்கெட்டில் மட்டுமே முதலீடு செய்வதை வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் கூறினார் பத்மபிரியா. தங்க மீன்கள் திரைப்படத்தில் அரசு பள்ளி ஆசிரியராக மாணவர்களுக்கு பிடித்த டீச்சராக நடித்தது எனக்கு மிகவும் பிடித்ததாகவும் அந்த திரைப்படத்திற்கு பிறகு வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்ததால் மேல் படிப்பை தேர்ந்தெடுத்ததாகவும் கூறினார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, பெங்காலி என்று கிட்டத்தட்ட அறுபது படங்களுக்கு மேல் தான் நடித்ததால் மிகவும் அயற்சி அடைந்தே மேல் படிப்பை தேர்ந்தெடுத்ததாகவும் பத்மபிரியா கூறினார். தான் முதலாம் ஆண்டு கல்லூரியை முடித்த பிறகு திருமணம் செய்து கொண்டதால் தற்பொழுது தொடர்ந்து இரண்டாம் ஆண்டு படிப்பதாகவும் கூறினார். வாழ்க்கையில் எப்பொழுதும் தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் ஹாப்பியாக, சிங்கிளாக, இண்டிபெண்டன்ட் விமனாக வலம் வருவதையே விரும்பியதாகவும் பத்மபிரியா கூறியிருந்தார். ஆனால் அவரின் இணை அந்த எண்ணத்தை முற்றிலும் மாற்றி திருமணத்தில் முடிந்திருக்கிறது எங்களின் காதல் என்றும் பெருமையுடன் கூறினார் பத்மபிரியா.
இண்டிபெண்டன்ட் என்றால் இன்னொருவருக்கு நாம் கொடுக்கும் அன்பும் ஆதரவும் தான் என்றும் எனக்கு புரிய வைத்தது என் கணவர்தான் என்றும் அவர் கிடைக்க நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறினார். காதலில் பெறுவதை குறைத்துவிட்டு கொடுப்பதையே அதிகமாக கொண்டால் எந்த ஒரு குறையும் நம் கண்ணிற்கு பெரிதாக தெரியாது என்றும் பாசிட்டிவாக பேசி தன் பதினோரு வருட திருமண வாழ்க்கையின் குழந்தை இல்லாத குறையை மிகவும் போல்டாக ஹேண்டில் செய்தார் நடிகை பத்மபிரியா.